பாருங்க, இன்னைக்கு வீடியோல நாங்க பண்ற ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு நாலரை சதுரம் வீடு. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சனு, சின்னதா ஒரு பூஜை ரூம் இருக்கு பாருங்க. காடி வெட்டி பைப் போட்டு பாக்ஸ் வச்சு ஒர்க்க பினிஷ் பண்ணியாச்சு பாருங்க. ஹவுஸ் ஓனர் கிட்ட ஃபியூச்சர்ல எந்த மாதிரி பாயிண்ட்லாம் இருந்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். அவங்க ஒரு சில பாயிண்ட்லாம் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க, அதையும் வச்சு கொடுத்துட்டேன். எதையா இருந்தாலும் பிளான் பண்ணி பூசுறதுக்கு முன்னாடியே வச்சிடணும். செவரை பூசிட்டா அதுக்கப்புறம் பாயிண்ட் கேட்டாங்கன்னா உடைச்சு வச்சா நல்லா இருக்காது, ஒர்க் பண்றதுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நாங்க எப்படி எப்படிலாம் லைட் பாயிண்ட் கொடுத்து சுவிட்ச் பாக்ஸ் வச்சிருக்கோம்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும். நாங்க எப்படி ஒர்க் பண்ணிருக்கோம்னு பாருங்க. பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சுவிட்ச் பாக்ஸ் எயிட் மாடல் வைப்போம். ஏசிக்கு மட்டும் டூ மாடல் பாக்ஸ் வைப்போம். நைட் கிளாம்புக்கு ஃபோர் மாடல் பாக்ஸ் வைப்போம். பெட்ரூம் வாசப்படிக்கு பக்கத்துலயே என்ட்ரன்ஸ்லயே ஒரு எயிட் மாடல் சுவிட்ச் பாக்ஸ் வச்சுட்டோம். அப்படியே அந்த எயிட் மாடல் பாக்ஸுக்கு நைட் கிளாம்புக்கு ஒரு ஃபோர் மாடல் பாக்ஸ் வச்சுட்டோம். ஜன்னலுக்கு பக்கத்துலயே ஒரு எயிட் மாடல் பாக்ஸ் வச்சுட்டோம். அந்த இடத்துல தான் பெட் வருது. இந்த ஜன்னலுக்கு மேலேயே ஏசி பாயிண்ட் வருது. அதனால ஏசி பாயிண்ட்டுக்கு ஒரு டூ மாடல் பாக்ஸ் வச்சுட்டோம். இந்த பெட்ரூமுக்கு ஒரு டியூப் லைட், ரெண்டு ஹோல்டர் போட போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏசி வர இடத்துல ஏசியை ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா இந்த இடத்துல லைட்டை யூஸ் பண்ண முடியாது. அதனால இந்த ஸ்லாப்பு கீழே போற பைப்புல லைட்டா பஞ்ச் பண்ணிட்டு ஒயரிங் பண்ணக்குள்ள ஈத்து ஒரு ஹோல்டரை மாட்டிடுவேன். இந்த வீடியோவிலேயே எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. நான் ஒயரிங் பண்ணக்குள்ள ஒரு வீடியோ, சுவிட்ச் பாக்ஸ் மாட்டிட்டு ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வீடியோவா கொடுக்குறேன். இப்போ என்ன ஒர்க் பண்ணிருக்கிறோமோ அதை பத்தி மட்டும் சொல்றேன். ஹால்ல பாத்தீங்கன்னா வாசப்படிக்கு பக்கத்துலயே ஒரு டுவெல் மாடல் வச்சிருக்கோம். டுவெல் மாடலுக்கு மேலேயே மோட்டரோட சார்ட் வந்துரும். அப்புறம் டுவெல் மாடலுக்கு கீழே நைட் கிளாம்புக்கு ஒரு ஃபோர் மாடல் வச்சிட்டோம். என்ட்ரன்ஸ் வாசப்படிக்கு பக்கத்துலயே டிபி பாக்ஸ் வச்சிருக்கோம். டுவெல்வே தான் வச்சிருக்கோம். கிச்சனுக்கு லைட் பாயிண்ட், எக்ஸஸ் பாயிண்ட் எல்லா பாயிண்ட்டுமே வெளியிலேயே வச்சிட்டோம். சுவிட்ச் போடுற மாதிரி உள்ள ஏன்னா கபோர்டு வருது, அந்த இடத்துல வச்சுனா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு சொல்லிட்டு வெளியிலே எயிட் மாடல் பாக்ஸ் வச்சிட்டோம். டிவிக்கு வந்து பாத்தீங்கன்னா எயிட் மாடல் பாக்ஸ் தான் வச்சிருக்கோம். இங்க வந்து ஸ்பீக்கர் பாயிண்ட்லாம் எதுவும் கேட்கல, அதனால தான் எயிட் மாடல் பாக்ஸ் வச்சிருக்கோம். நாலு ஃபிளக் இருந்தாலே போதும். இந்த நாலு ஃபிளக்குக்குமே சுவிட்ச் அங்க வராது, அங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல டிவி மாட்டினதுக்கு அப்புறம் போய் சுவிட்ச் போட கஷ்டமா இருக்கும். இந்த இடத்துல நீங்க சுவிட்ச் போட்டு ஆஃப் பண்ணக்குள்ள எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. டிவி கேபிளுக்கு பாத்தீங்கன்னா அந்த எயிட் மாடலுக்கு மேலேயே ஒரு பெண்ட் போட்டு இருக்கு இல்லையா, தனியாவே ஒரு பைப்பை போட்டு விட்டுட்டோம். டிவி கேபிளா இருக்கட்டும், கேட் சிக்ஸ் கேபிளா இருக்கட்டும், ஸ்பீக்கர் கேபிளா இருக்கட்டும், தனியாவே பைப் போட்டு ஈத்து கொடுத்துடுவோம். இந்த இடத்துல தான் பூஜை ரூம் வருது. நான் ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல ஒரு ஃபோர் மாடல் கொடுத்துருக்கோம். இதுல ரெண்டு ஃபிளக் வந்துரும், அதுக்கு பக்கத்துலயே லைட் வந்துடும். இந்த மூணு பாயிண்ட்டுக்குமே சுவிட்ச் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு எயிட் மாடல் வச்சிருக்கோம், அதுல வந்துடும். ஹால்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் லைட் இருக்கு, டீப் லைட்டும் இருக்கு. இதெல்லாம் ஒர்க் பினிஷ் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, அப்பதான் புரியும். அடுத்த வீடியோல கொடுக்குறேன். கிச்சன்ல பாயிண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வெளியில பாக்ஸ் வச்சாச்சு. உள்ள என்ன கொடுத்து இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல மிக்ஸி கரண்ட் அடுப்புக்கு ஒரு சிக்ஸ் மாடல் வச்சுட்டோம். இந்த இடத்துல கிரைண்டர் வருது. ஆனா ஹவுஸ் ஓனர் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஃபிளக் கேட்டாங்க, அதனால தான் எயிட் மாடல் பாக்ஸ் வச்சிருக்கோம். இந்த இடத்துல ஃபில்டருக்கும் சிமினிக்கும் ரெண்டு ஃபிளக் பாயிண்ட்டுக்கு ஒரு ஃபோர் மாடல் வச்சுட்டோம். கிச்சனுக்கு லைட் பாயிண்ட் மூணு கொடுத்துருக்கோம். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ஒரு டூ மாடல் பாக்ஸ் வச்சுட்டோம். வெளியில வந்து பாத்தீங்கன்னா பெல் பாயிண்ட்டுக்கு மட்டும் ஒரு டூ மாடல் பாக்ஸ் வச்சுட்டோம். டூ மாடல் பாக்ஸ்க்கு மேலேயே மீட்டர் பாக்ஸ் வந்துரும். மீட்டர் பாக்ஸுக்கு எர்த்துக்கும் உடச்சு பைப் போட்டுட்டோம். இந்த பைப் லைன் எதுக்கு உடச்சு போட்டிருக்கோம்னா போர் சாட்டுக்கு போற லைனுக்கு. நான் ஒயரிங் பண்ணக்குள்ள ஒரு வீடியோவா கொடுக்குறேன், ஒர்க் பினிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வீடியோவா கொடுக்குறேன். நாங்க வந்து எங்க டீமோட உங்க வீட்டுக்கு ஒர்க் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஹவுஸ் கட்டுற ஒர்க் ஆரம்பிக்கக்குள்ளேயே கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல கேட்டுக்குங்க. நாங்க electrical plumbing ரெண்டு ஒர்க்குமே செய்யறோம். எந்த ஊரா இருந்தாலும் சரி நாங்க வந்து ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறோம். அடுத்த வீடியோல பாருங்க.